Madurai மாநகராட்சியில் சொத்து வரி முறைகேடு தொடர்பாக 8 பேர் கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் அனைத்து மண்டல தலைவர்களையும் ராஜினாமா செய்ய முதலமைச்சர் MK Stalin அதிரடி உத்தரவிட்டுள்ளார்.
Madurai மாநகராட்சியில் உள்ள தனியார் கட்டடங்கள், வீடுகளுக்கு சொத்து வரி குறைவாக நிர்ணயித்து பல கோடி ரூபாய் மோசடி செய்ததாக புகார் எழுந்தது. இந்த புகார் மீது மத்திய குற்றப்பிரிவு போலீசார் விசாரணை நடத்தியதில் ஓய்வு பெற்ற உதவி ஆணையர் ரங்கராஜன் உட்பட 8 பேர் கைது செய்யப்பட்டனர். கைதான நபர்களிடம் நடத்தப்பட்ட விசாரணையை தொடர்ந்து திமுக மண்டல தலைவர்களான பாண்டிச்செல்வி, சரவண புவனேஸ்வரி, சுவிதா ஆகியோரிடமும் அவர்களின் கணவர்களிடமும் போலீசார் விசாரணை நடத்தினர். இந்த விவகாரம் தொடர்பாக நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் KN Nehru Madurai மாநகராட்சி அலுவலகத்தில் விசாரணை மேற்கொண்டார். மேயர் இந்திராணி, திமுக மண்டல தலைவர்கள் பாண்டிச்செல்வி, சரவண புவனேஸ்வரி, சுவிதா, முகேஷ் சர்மா, நகரமைப்பு வரி விதிப்பு குழு தலைவர்கள் மூவேந்திரன், கண்ணன் ஆகியோரிடமும் தனித்தனியாக விசாரணை நடைபெற்றது. விசாரணையை தொடர்ந்து madurai மேயர் இந்திராணிக்கு அமைச்சர் நேரு கடும் எச்சரிக்கை விடுத்ததாக தகவல் வெளியாகியுள்ளது. இதையடுத்து madurai மாநகராட்சியில் உள்ள 5 மண்டல தலைவர்களையும் ராஜினாமா செய்யுமாறு முதலமைச்சர் MK Stalin உத்தரவிட்டுள்ளார். திமுக நிர்வாகிகளுடனான 1 to 1 உடன்பிறப்பே வா நிகழ்ச்சியின் போது தேவையான இடங்களில் தயவு தாட்சணையின்றி பதவியை பறிப்பேன் என கூறியபடியே முதலமைச்சர் இந்த அதிரடி நடவடிக்கையை மேற்கொண்டுள்ளார். அதே நேரம் சொத்து வரி முறைகேடு தொடர்பாக அதிமுக சார்பில் இன்று போராட்டம் நடத்த அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் திடீர் நடவடிக்கை எடுக்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது. Madurai மேயராக இந்திராணி பொறுப்பேற்றதில் இருந்து அவரது கணவர் பொன்வசந்த் நிழல் மேயராக செயல்பட்டு பல்வேறு நடவடிக்கைகளில் தலையிட்டதாக குற்றச்சாட்டு எழுந்தது. இந்திராணி மற்றும் பொன்வசந்திற்கு கட்சிக்கு உள்ளேயும் வெளியேயும் கடும் எதிர்ப்புகள் கிளம்பிய நிலையில் பொன்வசந்தை கடந்த மே மாதம் கட்சியில் இருந்து நீக்கி திமுக தலைமை நடவடிக்கை எடுத்தது. தற்பொழுது மண்டல தலைவர்களை ராஜினாமா செய்ய முதல்வர் உத்தரவிட்டுள்ளதால் அடுத்தடுத்து இதுபோன்ற நடவடிக்கைகள் இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது.